அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். பகுதி 3. ஆம், 1950இல் மூண்ட தீ சபரிமலை கதையை முடிக்கவில்லை, மாறாக புதிய அத்தியாயத்தை நிறுவியது. அதிலும் தமிழர்களின் பங்கு அளப்பரியதாக இருந்தது. பார்ப்போம். 1950 அளிக்கப்பட்ட கல் சிலை இனி அங்கே ஒரு சக்தி வாய்ந்த விக்கிரகத்தை நிறுவ வேண்டும். யாரை கொண்டு செய்வது என்று தேவ பிரசன்ன முறையை அமல்படுத்தினர். அதில் இரண்டு பேர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆச்சரியமாக இருந்தது. கேரளத்தைச் சேர்ந்தவர்கள் கிடையாது, அவர்கள் நம் தமிழர்கள். மதுரையைச் சேர்ந்த இரண்டு பெரிய ஆளுமைகள் ஒருவர் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை, மற்றொருவர் சர் பி.வி. ராஜன். அப்போதைய மதுரையின் மாகாணத்தின் பெரும் புள்ளிகள். இந்த சிலை மே அல்லது ஜூனில் 1950இல் சபரிமலையில் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்பதும் அவர்களது நிபந்தனையாக இருந்தது. ஆனால் சர் பி.வி. ராஜன் அதோடு நிற்கவில்லை. அவர் செய்தது வரலாற்றை மாற்றியமைத்தது. அவர் அந்த புதிய ஐயப்பன் சிலையை, பஞ்சலோக சிலையை கேரளாவில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஊர்வலமாக எடுத்துச் சென்றார். பாருங்கள், 1950 கோவிலை அழிக்க வந்தவர்களின் நோக்கம் தோற்று போய்விட்டது. அந்த அழிவில் சபரிமலையை ஒரு உள்ளூர் கோயிலை நிலையிலிருந்து அது அகில இந்திய தென்னிந்திய யாத்திரிக தலமாக மாற்றியமைத்தது. இந்த சிலைதான் அவர் வர்ணித்த வடிவமைத்த சிலை. தமிழர்கள் இல்லாமல் அந்த ஐயப்பன் இல்லை, இன்றைய சபரிமலை இல்லை. அந்த சிலையை கொண்டு மட்டுமில்லாமல் அந்த சிலையை கொண்டு தமிழகம் முழுவதும் யாத்திரை சென்று கார்த்திகை மாதம் விரதம் என்ற கலாச்சாரத்தை பிரபலப்படுத்தினார்கள். இந்த சம்பவம் ஆயிரக்கணக்கில் இருந்த பக்தர்களின் எண்ணிக்கை பல லட்சக்கணக்கில் வர முக்கிய பங்காற்றியது. 1950 பிறகு கோயில் நடந்த தீ விபத்துக்கு பிறகு கோயில் மீண்டும் கட்டப்பட்டது. 1969இல் கொடிமரம் நிறுவப்பட்டது. 1985இல் 18 படிக்கும் பஞ்சலோக தகடு வேயப்பட்டது. கோவில் முன்பிருந்ததை விட பன்மடங்கு புகழ் பெற்றது. இந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான நிகழ்வு தென்பட்டது. அதாவது கேசவமேனன் இரண்டு பெருங்குடும்பத்தை சேர்ந்த சந்தேகப்பட்டது அல்லவா? ஒரு குடும்பத்தின் பெயர் கரிம்வானல் குடும்பம். சமீபத்தில் 2022இல் காஞ்சிராப்பள்ளி பகுதியில் கரிம்வானல் என்ற குடும்ப பெயரில் ஒரு சொத்து தகராறு தேசிய செய்தியில் இடம்பெற்றது. மார்ச் 7, 2022 அன்று குடும்ப உறுப்பினர் ஜார்ஜ் கொரியன் கரும்வானல் தனது சொந்த தம்பி ராஞ்சி குரியன் மற்றும் தனது தாய்மாமன் மேத்திஸ் கெரியா ஆகிய இருவரையும் கொலை செய்த வழக்கில் விசாரணை செய்தது. நீதிமன்றம் டிசம்பர் 2024இல் இரட்டை ஆயுள் தண்டனை விதித்தது. இது அதே குடும்ப பெயரா இல்லை அதே மரபினரா என்று தெரியவில்லை. ஆனால் 72 ஆண்டுகளுக்கு பிறகு என்பது தலைமுறை தாண்டி இருந்தாலும் குடும்ப பெயர் ஒன்றாக இருந்தாலும் வேறு கிளைகளாகவோ தொடர்பில்லாமலோ இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு சம்பவங்களும் ஒரே குடும்ப பெயரில் இணைந்திருப்பது வரலாற்றில் ஒரு விசித்திரமான தற்செயல் நிகழ்வு. ஆக 72 ஆண்டுகள் ஆகிவிட்டது. கேசவனின் அறிக்கை பொது விலையில் வரலாற்று அவமானமாக உள்ளது.